அவதாரம் போல நீயும் அவதரித்தாயே, மருதாணி போல என்ன வளர்த்து விட்டாயே. செவந்த இடம் பிறந்த இடம் உதிர்ந்த இடம் புகுந்த இடம். என்னதவ செஞ்சு புட்டோம் அண்ணன் தங்க ஆயி புட்டோம்.
சரி தம்பிக்குட்டி வணக்கம். வணக்கம் சொல்லுங்க மாமாக்கு.
வணக்கம்.
உங்களுக்கு எத்தனை வயசு ஆகுது இப்போ?
மூன்றாவது
3 வயசு ஆச்சா உங்களுக்கு? ஆ, அப்போ இன்றைக்கு பிள்ளைக்கு பிறந்த நாள் என்ன? அப்போ அம்மா என்ன கிஃப்ட் கொடுத்தா பிள்ளைக்கு இன்றைக்கு பிறந்த நாள்?
காப்பான்னு
என்ன கொடுத்தா அம்மா? காப்பு கொடுத்தாங்களா? வா, அழகா இருக்கீடா. அப்போ அப்பா என்ன கொடுத்தாரு?
காப்பிட்டாங்க.
அப்பா தான் காப்பு கொடுத்தாரா? அப்போ அம்மா என்ன கொடுத்துவா?
அம்மா சங்கிலி
அம்மா சங்கிலி கொடுத்தாவா? அப்போ வீட்டில் நிறைய பேர் இருக்காங்களே, அவங்களாம் என்ன கொடுத்தாங்க பிள்ளைக்கு? பிள்ளை கிஃப்ட் கொடுக்காத எல்லாம் வெளியே போகலாம் இன்றைக்கு. என்னடா தம்பி குட்டி? ஓ, எல்லாரும் வெளியே போகலாம் இன்றைக்கு. பிள்ளை கிஃப்ட் எல்லாம் வெளியே போங்க. சரி, ஓகே. அப்போ தம்பிக்கு என்ன பேர்?
கபிஷ் சொல்லுங்க.
கபிஷ் காந்தா?
கபிஷ்.
வெறும் கபிஷ். கபிஷ் குட்டி வீட்டில் அம்மா அப்படி கூப்பிடுவா? கபி கபின்னு கூப்பிடுவாவா? அப்படியா கூப்பிடுவா அம்மா? ஆ, அப்போ கபிஷன் யார் கூப்பிடுறது பிள்ளைய? ஆ, ஆற்ற ஃபோன் அடிக்குது, சதத்தில் போடுங்க. ஆ, நாங்கள் இங்கே எவ்வளோ பிஸியாக இருக்கோம். ஓ, ஃபோன் அடிக்குது, என்ன நான் காய்ச்சல் இருக்கோம். சரி, ஓகே. அப்போ தம்பி குட்டிக்கு இன்றைக்கி பிறந்த நாள் இல்லை? ஆ, அதனால் நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு நிறைய பரிசு கொண்டு வந்திருக்கு, தந்துட்டு போவோம்ண்டு. என்ன சாப்பிட்டீங்களா அப்போ நீங்கள்? என்ன என்டியாத்த கொட்டா வருது, பசிக்குதா? ஏன் சாப்பிடல நீங்கள் இன்றைக்கு? என்ன தான் சாப்பிட போறீங்களா? சரி, ஓகே. இந்த கேக்கு யார்கிட்ட கொடுக்குறது? அப்பா வாங்க, அப்பா வாங்க. இப்போ பென் டெனிஷனோட ஒரு பெரிய கேக் வந்திருக்கு. சரி தம்பிக்குட்டி, கேக் பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? அழகா இருக்கா பாருங்க, கேட்க பாருங்க இருக்கா, கேட்க பாருங்க, அழகா இருக்காண்டு.
இங்கே பாருங்க கேக், இதுதான் கேக். வடிவா இருக்கா?
நீ நாடகம் பார்க்குறீங்களா? பென் டெனிஷன் யாரா பார்க்குறீங்க? அதெல்லாம் உத்தரம் பார்க்குற இல்லையா?
வேணும் வேணும், இங்கே நிற்கிறேன்.
இன்னும் பார்க்குறியாடா? நல்ல காலம், நான் தான் குழந்தை நினச்சிட்டேன். நானும் தான் பார்க்குறேன், நானும் பெரிய ஃபேன் தான் பென் டெனிஷன். சரி, ஓகே. அப்போ கேக் பிடிச்சிக்கணப்பா. ஓகே அப்பா, அதுக்குள்ள வச்சுருவோம்.
வடிவா இருக்கா?
தம்பி குட்டிக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட்டும் வந்தது. பிடிங்க பிடிங்க.
கண்டா கண்டா.
கண்டோஸ் வந்திருக்கு பிள்ளை, கண்டோஸ். எங்க தங்கி சொல்ல மாமாக்கு?
Thank you சொல்லுங்க தம்பி.
Thank you.
Ah, very good. நல்ல பழக்கம் என்ன? யார் சொல்லி கொடுத்தாங்க? நன்றி சொல்லணும்னு சொல்லி யார் சொல்லி கொடுத்தது?
அப்பா சொல்லி கொடுத்தாரு. அப்போ அம்மா பிள்ளைக்கு சோச்சு மட்டும் தான் விட்டுருவாவா? அப்படியா? சரி ஓகே. அப்போ சாக்லேட் பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? சொக்கா பிடிச்சிருக்கா? சரி ஓகே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு கிஃப்ட்டும் வந்தது. இதையும் பார்ப்போமா என்னண்டு? ஆரை கொடுப்போம் இந்தாங்க பிடிங்கோ. சரி, என்னது தெரியுமா? என்னண்டு என்னது? இந்த அதுவும் வந்திருக்கு. பென் டென்ஷன் தான் வந்திருக்கு பார்த்தீங்களா? பென் டென்ஷன் தான் வந்திருக்கு அந்த உரையில எல்லாம். அப்போ என்னது இது? என்னது?
உடைச்சி பார்ப்போம்னு சொல்லுங்க.
உடைச்சு பார்ப்போம் நாங்கள்.
உடைச்சி பார்ப்போமா?
வேணாமா? உடைச்சு பார்க்க வேணாமா?
உடைச்சி பார்ப்போம்னு சொல்லுங்க.
நான் உடைச்சு பார்ப்போம். இந்த நெத்தியில் பொட்டு வச்சதார் பிள்ளைக்கு?
அபிஷேக் அப்போ வச்சு கேட்டா
நெத்தியில் பொட்டு வச்சதார். பொட்டு பொட்டு யார் பொட்டு வச்சது?
ஆ பொட்டு வச்சது.
பொட்டு சித்தியா வச்சு விட்டது பொட்டு. ஆ, ஆம்பளை பிள்ளை பொட்டு வைக்கிறதா? யார் சொன்னது வைக்கிறேன்? நீங்கள் கருவு பொட்டில் வைக்கணும், பெரிய அமுலியமா பொட்டில் வைக்கணும். ஒட்டு பொட்டு வைக்கக்கூடாது.
உடைச்சி பாமா உடைக்கட்டா பாஜி.
உடைய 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 உடைச்சிடுங்க. ஆ வினு பையா, உனக்கும் வந்துடா கிஃப்ட். சரி, அப்போ தம்பிக்கு வந்தா இல்லை, அப்போ உங்களுக்கு வந்தது. வாங்கோ. ரைட், சண்டை போடக்கூடாதா?
ரிமோட் காரடா.
வாவ், ரிமோட் கார் வந்திருக்கு.
எல்லாம்
சரி, இந்த காரில் யாரா இப்போ ஏற்றிட்டு போறீங்க? ஆ தம்பி குட்டி, யாரை ஏற்றிட்டு போறீங்க? யாரை ஏற்றிட்டு போவீங்க அந்த காரில்? அம்மாவையா அப்பாவை ஏற்றுவீங்க?
காட்டுங்க. இல்லை இந்த கார் நீங்கள் உடனே வச்சுக்கோங்க.
என்னது
காட்டுங்க, காட்டுங்க மாமா, காட்டுங்க.
தெரியாதா? சரி, அப்புறம் விளாடுங்கோ. சரி, உடச்சு பாருது. என்னதா? சரி, ம் கொஞ்சம் உடச்சு பாருங்க.
காட்டுங்க.
நல்லா இருக்கா கார்? பிடிச்சிருக்கா?
வடிவா இருக்கா?
இந்த அண்ணாக்குமே வந்துருக்கு. அண்ணா உடைக்கிற மாத்தியா?
இங்கே அப்படின்னு இது எப்படி அமைக்கும்?
என்னடா வந்து உனக்கு காரம் வந்திருக்கு. அப்போ ரெண்டு ரேஸ் வைப்பீங்களா? ரேஸ் ஆ ரேஸ் வைப்பீங்களா? யார் வின் பண்ணுவீங்க? தம்பி குட்டி கார் பிடிச்சிருக்கா? அழகா இருக்கேனே.
போலீஸ்
வாவ். ஆ, அவருக்கு போலீஸ் கார், இவர் களை விடுக்கிற கார். அப்போ இவர் திறத்தட்டும் ஒவ்வொரு நாள். சரியே சரியாடா.
ஒவ்வொரு நாள் நடக்கும், இன்றைக்கு நடக்கும்.
சரி ஓகே. அப்போ வினுக்குட்டி கார் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? போலீஸ் காரா? நீங்கள் வருங்காலம் என்ன ஆக போறீங்க? போலீஸ் ஆக போறீங்களா? ஆ, அப்படி தான் சொன்னாங்க. நீங்கள் போலீஸ் ஆக போறீங்களா நான் சொல்லிட்டு தான் போலீஸ் கார் கொடுத்தாங்க. அப்படியா?
சொல்லலாம். கரைங்க வேணும், கரைங்க வேணும்.
அப்படியா? என்னடா மற்றபடி நல்லா வாயாடுவியா?
ஓமன்னு சொல்லுங்க வேணும்.
கேள்விப்பட்டேன் நான் உங்களை பற்றி. சரி ஓகே. தம்பி குட்டிகிட்டே வருவோம் நாங்கள். தம்பி குட்டிக்கு இப்போ இவ்வளோ பரிசு வந்தல பிள்ளைக்கு, எந்த பரிசு பிடிச்சது? எந்த கிஃப்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு?
என்ன உங்களுக்கு வேணும்? எங்களுக்கு என்ன வேணும்?
எது ரொம்ப பிடிச்சிருக்கு? கேக்கா பிடிச்சிருக்கு, காரா பிடிச்சிருக்கு, சொக்கோவா பிடிச்சிருக்கு, மாமா பிடிச்சிருக்கா?
எல்லாம் எல்லாம் சொல்லுங்க.
சூப்பர், எல்லாரையும் பிடிச்சிருக்கான். அண்ணா பிடிச்சிருக்கா? அண்ணா பிடிச்சிருக்கா? உங்களோட அண்ணாவை?
இதால வளர்ப்போம்.
நீ கார் சில்ல கலாட்டத்தான் போகிற உடனே ஃபுல்லாக. சரி, அப்போ நான் கேக் வெட்டுவோமா தம்பி குட்டி? சரி, தாத்தாக்கும் ஒரு கிஃப்ட் வந்தது. ஆனால் அதை கலர் தான் கொடுப்பேன் நாங்கள். தாத்தா ரெண்டு ஆளை காணையில்.
ம் அமைச்சு காட்டுங்க. கிட்ட பேர் ரெண்டு பேரும்.
மாமாட்ட கொண்டு போய்.
எங்க கார் அங்க இருக்கு, அங்க இருக்கா?
அமர்த்துங்க.
இதே வந்து இதே வந்து இதே வந்து இதே வந்து கிட்ட வரும்.
ஏய் கார் ஓடுதுனே, சோக்கா இருக்கு, நல்லா இருக்கா? ஐயோ சோக்கா இருக்கு, எல்லா காரும் ஓடுது.
இந்த
அங்க சோக்கா இருக்கு, ரவுண்ட் அடிக்குது, எட்டு போடுதா கார். என்றாத்தே பெரும் விளையாட்டுக்காரன் தானே. நான் நினைக்கிறேன் இன்றைக்கே பாட்டி முடிஞ்சது.
சரி காபி கேக் அவுட் போவோம், ப்ராப்ளம்.
அப்பா கை தட்ட போறேன்.
எல்லாம் பாடுங்க. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Kabish குட்டி, happy birthday to you.
வெட்டுங்க. அப்படி கை தட்டி வச்சு.
ஆமாடா இருக்கணும். அம்மா யாரம்மா கொடுத்தது இவ்வளோ பெருசும்? அதான் கேட்க மாட்டோம். யார் கொடுத்தது?
யார் தந்த?
சம்பவம் செஞ்சாக்கள் சிலது இங்கே நிற்கலாமா?
அண்ணா
எந்த அண்ணா? ஏ இங்கே இருக்காங்க தர பண்ணுவோம்.
அவர் தான் தந்த.
கிஃப்டெல்லாம் இங்கே தான் வந்ததா? இங்கே தான் முழு கிஃப்ட்டும் வந்தது.
அண்ணா
இங்கே தான் வந்தன்ற அண்ணான்றீங்க.
இங்க இருந்த இவதான் அக்கா அண்ணா.
ஏவா அக்காட்ட பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க, எங்களுக்கு பேர் தான் தெரியும், ஆக்கள் தெரியாது. என்ன பேர்?
மதி என்ன யோசிக்கிற?
யாரக்கா?
என்னது?
ஆளை காணலையே. அக்கா ஏன் அழுவான்? இது என்ன நடந்தது? பிறந்தநாள் அழுவுங்க ஏன்? எதனால எங்க சொல்லணும் உங்களுக்கு?
என்னது?
அக்காஜி ஏன் அழுவான்?
என்னது அப்படி? என்ன ஆகுது?
என்னக்கா?
அண்ணா
அண்ணா தானா? உங்களை அழுகு பிறகு உங்களை ஏமாத்த மனசு வரல, அண்ணா தான் கொடுத்தாரு. அது சொன்ன விஷயம் இதுதான் வந்துட்டு ரொம்ப காலம் ஆச்சு இல்லையா, அது போய் ரொம்ப மிஸ் பண்ண சொல்ல சொன்னார். எல்லா தருணங்களையும் தான் இல்லைன்னு கவலைப்படுறார். அதைத்தான் சொன்னார் நிறைய விஷயங்கள். தான் வந்து ஒரு குறிப்பிட்ட 2017ஆம் ஆண்டான் அந்த மாதிரி ஆண்லேயே வலிக்கிட்டாராம். அப்படியே திக்கி திக்கா போய் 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 இப்போ தான் பிரான்ஸில் நிற்கிறார். அப்போ எல்லாரையும் மிஸ் பண்ணுறார், ரொம்ப கவலைப்படுறார். முக்கியமாக இந்த வாழோடு இருக்கிறது வந்து என்ன முறை அவர் உங்களுக்கு? இவைகளுக்கு என்ன முறை?
மரும்
மாமா தான் என்ன? அப்போ மருமகன் மாரோட இல்லைன்னு சொல்லி கவலைப்படுறார். அந்த விஷயங்களை தான் சொல்ல சொன்னார். சரியா? அப்போ உங்கள அன்பு பாஸ் அவர் சித்தப்பா, இவர் மாமா தானே சின்னவர். சரி ஓகே. சரி அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அவருக்கு என்ன வெட்டிங் ஆகலை என்ன? ஆகலையா? சரி ரைட். அப்போ வாழ்த்துக்களக்கா. பிள்ளை பிறந்தநாள் தானே, அழக்கூடாது, மகிழ்ச்சியாக இருங்கோ. உறவுகள் எப்பயும் நீடிக்கட்டும். சரி, என்ன சொல்ல போகிறீங்க?
நன்றி.
எதிர்பார்த்தீங்களா? இல்லை என்ன? சரி அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. வேற மகிழ்ச்சி படுத்த ஆசைப்பட்டார். குட்டி பேல, குட்டி பேலே, டேய் அம்மா தெரியுமா மாமாவை? தெரியுமா மாமாவை?
இப்போ ஐயா இந்த சூச்சனை பாருங்க.
தம்பி குட்டி
என்னங்க?
என்னங்கோ? இப்போ வாங்கோ. இஞ்சங்கோ உங்களோட மாமா இருக்காருல்ல வெளிநாட்டுல, நீ கதைக்கிறீங்களா? என்ன மாமா? முத்து மாமா.
முத்துமா
ஓ, உங்களை மாதிரியே மூக்கு மூலி மாதிரி பேரு. ஓ, வெளிநாட்டுல நிற்கிறாருல்ல, வெளிநாட்டுல நிற்கிறாருல்ல மாமா. கதைக்கிறீங்களா அவரோட? கதைக்கிற இல்லையா?
ஃபோன் காய்ச்சி
Phone video call.
வீடி கால் காய்ச்சனீங்களா இல்லை விடிய
ஓ ஓ கதைக்கிறீங்களா? பாட்டெல்லாம் பாடி காட்டுறீங்களா? என்ன பாட்டு பாடுற நீங்கள்? எங்க பாடுங்க மாமாக்கு ஒரு பாட்டு பாடுங்க.
மல்லிப்பூ வாட்சி பாடுங்க.
என்ன என்ன விளங்கு இல்லை. இங்கே மாமாவுக்கு ஒரு பாட்டு பிடிச்சி காட்டுங்க. நல்லா இருக்கா கேக்கு? நல்லா இருக்கா கேக்கு? செமையா இருக்கேனே. சரி, இந்த மல்லிப்பூ பாட்டு படிச்சு காட்டுங்க மாமாவுக்கு ஒரு மல்லிப்பூ பாட்டு. ஓ, அந்த பாட்டு படிங்க. போட்டை தான் பாடுவானா? சேர்ந்து தான் பாடுவீங்களா? அப்படியா?
ഇവിടെ நம்ம
ஆடிக்கு முறை நாளோட
அவங்க தங்கட வேற, நீங்கள் என்னன்னா கதைங்கடா, நாங்கள் கேக் சாப்பிடுவோம். ம் ம்
Happy birthday to you.
ம் நல்ல பாட்டு தான் இது. வேற பாட்டு,
Hi, வட்டினா காரம் வை.
வேற பாட்டு.
மலரா மலரா அப்படின்னு.
மலரா மலரா பாட்டு.
அம்மா
நீ மலரா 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 அந்த பாட்டா? இங்க பாடுங்க. எந்த நெஞ்சில் பூவாசம், உங்களோட வாயில சாக்லேட் வாசம் நல்லா இருக்கு. நீ சாப்பிட்ற ராசா. வேற என்ன பாட்டு தெரியும் பிள்ளைக்கு? தம்பிக்குட்டி வேற என்ன பாட்டு தெரியும் பிள்ளைக்கு? ஏடா போங்கடா, என்ன காலம் இது அம்மா. ஓகே மாமா வரட்டா போயிட்டு. அப்போ மாமாவுக்கு நன்றி சொல்லல, thank you சொல்லல மாமாவுக்கு. வெளிநாடு அழிக்கிற மாமா, வெளிநாட்டு மாமாவுக்கு thank you சொல்லுங்க. Thank you.
Thank you.
Ah very good.